தமிழ் சீரியல்கள்ல ரொம்பவே ஃபேமஸா ஓடிட்டு இருக்க சீரியல் தான் செம்பருத்தி. இந்த சீரியலுக்குன்னு தனி ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குன்னு தாங்க சொல்லணும். இப்போ இந்த சீரியல்ல நடிக்கிற நடிகையோட வாழ்க்கையில நடந்த ஒரு சோகத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சீரியல்ல வில்லியா அதுவும் மித்ரான் கேரக்டர்ல நடிக்கிறவங்க தான் பரதா. இவங்க வில்லத்தனத்தினால பயங்கரமா மிரட்டி தள்ளியிருப்பாங்க. இவங்களோட நடிப்புக்காகவும் இவங்களை திட்டுறதுக்காகவுமே ஒரு தனி ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கையில இப்போ இவங்க ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு கசப்பான அனுபவத்தை ஷேர் பண்ணிருக்காங்க. அது என்னன்னா, இவங்க வீட்டுல பொண்ணு பார்க்க வரவங்க இவங்களோட ப்ரொஃபஷனலை பார்த்துட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்களாமா. அதுவும் ஒரு தடவை இவங்களை பொண்ணு பார்த்துட்டு போகும்போது இவங்க சீரியல்ல வில்லியா நடிக்கிறதுனால நிஜத்திலயும் இவங்களோட கேரக்டர் வில்லித்தனமா தான் இருக்குன்னு சொல்லி பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாமா. இதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதுதான் தப்பான விஷயம், என் பொண்ணோட ப்ரொஃபஷன் வேற, ரியல் லைஃப் வேற. என் பொண்ணு சீரியல்ல வில்லி கேரக்டர்ல நடிச்சாலும் நிஜத்துல என் பொண்ணு ரொம்பவே சாஃப்டான கேரக்டர் தான். இது புரிஞ்சுக்காம இன்னும் பாமரத்தனமா நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. என் பொண்ணு வில்லியா நடிக்கிற ஒரே ஒரு ரீசனை மட்டும் சொல்லி ரிஜெக்ட் பண்ணது எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குன்னு அவங்க அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பரதா பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.